வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
கொஞ்சம்
தஞ்சாவூருக்கு இருக்குண்டா இந்த பையில இவர்கிட்ட இருக்காங்க.
அண்ணா.
இக்கூட்டத்தின் தலைமையேற்க தலைமை முதன்மை செயலாளர் அவர்களும் மண்டல பொறுப்பாளர் அவர்களும் பாசத்துக்குரிய அண்ணன் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நிகழ்த்துவார்கள்.
நம்முடைய அதிராம்பட்டினம் மேற்கு நகர கழகத்தின் சார்பில் இந்த இனிய மாலை பொழுதில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் முறைகேட்டை கண்டித்து நடைபெறுகிற எழுச்சி வாய்ந்த சிறப்பு மிக்க இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று உரையாற்ற வருகிற நம்முடைய டெல்டா மாவட்டங்களில் தலைவரின் வழி நின்று நம்மை வழிநடத்தி வரும் மூத்த அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கிற நம்முடைய மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கிற நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் சகோதரர் உறுப்பினர் சகோதரர் அசோக்குமார் அவர்களே, சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் அண்ணன் ஏனாதி பாலு அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கிற தலைமை செயற்குழு உறுப்பினர் சகோதரர் பழஞ்சூர் செல்வம் அவர்களே, நம்முடைய தொகுதியினுடைய பார்வையாளர் சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் சகோதரர் காமராஜ் அவர்களே, சிறப்பு சொற்பொழிவாற்றுவதற்காக நம்முடைய அழைப்பை ஏற்று மரியாதைக்குரிய இந்தியாவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் ராகுல் காந்தி அவர்கள் பீகார் மாநிலத்தில் நம்முடைய அவருடைய பிரச்சாரத்தை தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேட்டை கண்டித்து நடைபெற்ற அந்த மகத்தான அந்த யாத்திரைக்கு வாழ்த்துரை வழங்குவதற்காக நம்முடைய தமிழக முதல்வர் பீகார் சென்றிருந்த போது அவருக்கு உடன் இருந்து அவருடைய உரையை மொழிபெயர்த்த மொழிபெயர்த்ததோடு மாத்திரமல்லாமல் எழுச்சி மிக்க அந்த பீகார் மக்களுடைய வரவேற்பை செய்தி ஊடகங்களிலே நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டிய காங்கிரஸ் கட்சி, இளைஞர் காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சகோதரர் அலீம் அல் புகாரி அவர்களே, நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக நிர்வாகிகளை, ஒன்றிய கழக நிர்வாகிகளை, பேரூர் கழக செயலாளர்களை, ஒன்றிய நகர செயலாளர்களை, கிளைக்கழக செயலாளர்களே, சார்பு அணியினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து வருகின்றிருக்கிற கழகத்தினுடைய அருமை நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே,
சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளர் எம் இ காமராஜ் அவர்களே, சிறப்பு சொற்பொழிவாளர் பீகார் மாநிலத்தின் முதல் முறையை மொழிபெயர்த்த அலீம் அல் புகாரி அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களே, அணி அமைப்பாளர்களே, கழக தோழர்களே, வருகை தந்திருக்கின்ற இந்த வட்டார இஸ்லாமிய சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து நம்முடைய நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலாளர்கள் பேசுகின்ற நேரத்தில் நான் இடையில் உங்களிட எந்த கருத்தை சொல்லியும் நீங்கள் கேட்கும் நிலையுமே இல்லை. அதே சமயம் நல்ல கருத்தை கேட்பதற்கு இங்கே வருகிறீர்கள். பல மாதங்களுக்கு பிறகு இப்ப அல்லாமல் என்கிற மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கின்ற சகோதரர் அசலம் அவர்களுக்கும் இந்த வருகின்ற நண்பர்களுக்கும் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற அண்ணன் அவர்களுடைய பேச்சை எதிர்பார்க்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் சகோதரர் காமராஜ் அவர்கள் உரையாற்றுவார்.
அதிராம்பட்டினம் மேற்கு நகர கழகத்தின் சார்பில் தேர்தல் ஆணையத்தின் முறைகேட்டை கண்டித்து மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் வரவேற்புரை நல்கிய பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் த. அண்ணாதுரை அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்து நமக்கெல்லாம் நல்ல ஒரு கருத்துக்களை வழங்க இருக்கின்ற நகராட்சி நிர்வாக நிர்வாகம் நகர் பகுதி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர், கழக முதன்மை செயலாளர், மண்டல பொறுப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற முன்னிலையேற்றிருக்கின்ற உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அவர்களே, மற்றும் இங்கே எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பி பழனிவேல் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் நா அசோக்குமார் அவர்களே, திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, மற்றும் வருகை தந்திருக்கின்ற மாநில தணிக்கை குழு உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏனாதி பாலசுப்ரமணியன் அண்ணன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் மாநில வர்த்தக அணி துணைத் தலைவர் அண்ணன் பழங்கூர் செல்வம் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பு சொற்பொழிவாக இருக்கின்ற பீகார் மாநிலத்தின் முதல்வர் முதல்வரின் உரையை மொழிபெயர்த்த வழக்கறிஞர் மரியாதைக்குரிய அலிம் அப்துல் புகாரி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாவட்ட ஒன்றிய துணைக்கழக பேரூர் கழக மற்றும் மகளிர் அணியை சேர்ந்த பொறுப்பாளர்கள், பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நேரத்தில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பட்டுக்கோட்டையை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற உறுப்பினராக நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றோம். அதே போல மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்களோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் பட்டுக்கோட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட அதிகமான வாக்குகள் பெற்ற தொகுதியாக, முதன்மை தொகுதியாக பட்டுக்கோட்டை எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக திகழும் என்பதை நான் சொல்லி பார்வையாளர் என்ற முறையில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் உறுப்பினர் சேர்க்கையில் ஒரு லட்சத்தி பதினையாயிரம் உறுப்பினர்களை சேர்த்திருக்கின்றோம். அதிலும் இந்த அதிராம்பட்டினம் மேற்கு நகரம் அதிகமான வாக்குகள், எப்போதும் அதிராம்பட்டினம் என்றாலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை, அதை நிரூபிக்கின்ற வகையில் வகையில் உறுப்பினரையும் அதிகமாக சேர்த்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் அயராது உழைப்போம். முதன்மை கழக செயலாளர் என்ன கட்டளை விடுகின்றார்களோ அது இந்த தொகுதி முழுவதும் அனைத்து தொகுதியிலும் சுற்றி தெரிந்து அனைத்து வகையான உதவிகளும் செய்து நாங்கள் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகமான வாக்குகளை பெற்ற தொகுதியாக நாங்கள் ஆட்சி காட்டுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் அண்ணன் ஏனாதி பாலு அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
வைகோ மல்லிகை வைகோ மல்லிகை.
மரியாதைக்குரிய இந்த பொதுக்குழு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாச்சி அவர்களே, நம்ம எல்லாம் வரவேற்க வந்திருக்கின்ற அன்புக்குரிய இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதன்மை செயலாளர் அண்ணன் அவர்களே, நான் இந்த முன்னிலையில் இருக்கின்ற நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அருமை சகோதரர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பாக வருகின்றிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர் பழனிவேல் அவர்களே, நாடாளுமன்ற முரசொலி அவர்களே, பேரவை சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் அவர்களே, ஒன்றிய கழக நகரக்கழக தேர்வுத்துறை செயலாளர்கள், செயலாளர்கள், நம்முடைய கிழக்கு பகுதி செயலாளர் தம்பி குணசேகரன் அவர்களே, இறுதியாக அன்பு உரையாற்ற இருக்கின்ற மேற்கு பகுதி செயலாளர் அஸ்லாம் அவர்களே, வருகை இருக்கின்ற பெரியவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில இருக்கின்ற தமிழ்நாட்டுடைய பெருமைகளையும் பீகார் மாநிலத்தில் நம்ம தலைவருடைய பேச்சையும் மிக அருமையாக மொழிபெயர்த்து வருகின்றிருக்கின்ற அருண் அபுல்காரி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொகுதி பொறுப்பாளர் சொன்னது போல் இந்த அதிராம்பட்டினம் ஒரு காலத்தில் பேர் உழைத்தது என்பது பல ஆண்டுகளாக பேருவாக்கி நம்முடைய தலைவர் என்பதற்கு பின்னால் தான் நம்முடைய நகராட்சியுடைய வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுடைய நகராட்சி ஆக்கப்பட்டு நகராட்சியிலையும் அலுவலகம் அந்த காலத்தில் அலுவலகம் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த திறக்கின்ற திறந்து வைக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதிராம்பட்டினம் எப்பொழுதுமே திராவிட முன்னேற்றத்தின் போட்டியாக இருக்கின்ற காலத்தில் நீங்கள் எல்லாம் வருகின்ற காலங்களிலே இந்த இயக்கத்திற்கு உறுதியாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மீட்டர் வச்சு சார்ஜ் போட்டுருக்காங்களா?
பேராவூரணி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் அசோக்குமார் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
மிக சிறப்போடு ஏற்பாடு செய்யப்பட்டு நமது அதிராம்பட்டினம் மேற்கு நகர கழகத்தின் சார்பாக தேர்தல் ஆணையத்தின் முறைகேட்டை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற, தலைமை ஏற்றிருக்கின்ற மாண்புமிகு கழக முதன்மை செயலாளர், மண்டல பொறுப்பாளர், நகராட்சி நிர்வாகம், நகர்ப்புற நகர்ப்பகுதி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை நமது நெஞ்சங்களில் நிறைந்திருக்கின்ற அண்ணன் அமைச்சர் அவர்களே, அதே போல உயர்கல்விக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற நமது மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் அவர்களே, வரவேற்பை ஆற்றியிருக்கின்ற பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் எனது இனிய நண்பர் மரியாதைக்குரிய காவண்ணா அண்ணாதுரை அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு முன்னிலையேற்றிருக்கின்ற மத்திய மாவட்ட கழக செயலாளர் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, நமது மாவட்ட கழக பொறுப்பாளர் மரியாதைக்குரிய டி பழனிவேல் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, செயற்குழு உறுப்பினர் மரியாதை செல்வம் அவர்களே, பட்டுக்கோட்டை பார்வையாளர் நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியிருக்கின்ற வழக்கறிஞர் அலி அபுல் அபுல்சாரி அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களே, அணிகளுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, கழகத்தினுடைய முன்னோடிகளே, வருகை தந்திருக்கின்ற சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது கழக அரசு, நமது கழக தலைவர் மிகச்சிறந்த ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்றார். இந்தியாவிலே முதல் மாநிலமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக இருநூறு கோடி வெல்வார் என்பதை தெரிந்து கொண்ட நமது எதிர்கட்சிகள் எல்லாம் எங்களுக்கு ஒரே எதிரி திமுக, ஒரே எதிரி திமுக அப்படின்னு பிளாக்குறாங்க. எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி அதிராம்பட்டினம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக இருக்கின்றதோ அதே போல பேராவூரணி பட்டுக்கோட்டை தொகுதி தெற்கு மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற இரண்டு தொகுதிகளும் மிகச்சிறந்த ஒரு வெற்றியை பெ- பெ- பெறுவோம் என்று நமது முதன்மை செயலாளர் அவர்களிடம் தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் இருவருக்கும் எனது மனமார்ந்த வா- நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் சகோதரர் பழனிவேல் அவர்கள் உரையாற்றினார்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.